வயசு அறுபத்தி ரெண்டு. நான் ராஜபாளையத்துலேருந்து வரேன். Oxyplus கேள்விப்பட்டேன், ஃப்ரெண்டு சொன்னாங்க. சார் வந்து பார்த்தேன். எனக்கு இடுப்பு வலி இருந்தது, கொஞ்சம் கை வலி, கொஞ்சம் முழங்கால் வலி இருந்தது. நான் மூணு நாலு மாதம் வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இதே நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரொம்ப வருஷமாக இடுப்பு இருந்து கீழே விழுந்தா இருக்கேன் நான். கீழே விழுந்ததில் L four L five tail bone லேசாக கம்ப்ரஸ் ஆகிருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா இருந்தது. ட்ரீட்மெண்ட் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு, கொஞ்சம் பரவாயில்ல. Thank you sir madam.
பாருங்க சார், அந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக கம் கன்டினியூ பண்ணுங்க போதும்.
Sir sir
நம்ம அந்த கம்ப்ரெஷன் இருந்தாலும் இந்த இது பண்ணதுக்கப்புறம் நமக்கு பரவாயில்லைன்னா அது போக ஃபுல்லாகவே சரியாயிருந்தாங்க.
sir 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 ஆ
majority குறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கிறதும் நம்ம நெக்ஸ்ட் செஷன் ஒர்க்கில் ஃபுல்லாகவே குறைஞ்சிரும்.
இந்த கழுத்து நல்லா இருந்தது சார்.
ஓகே சார், ஃபைன்.
நல்ல வித்தியாசம் தெரியும். இப்போ பரவாயில்ல.
புரிஞ்சு. அதான் சார், நெக்ஸ்ட் ஒர்க்கில் கம்ப்ளீட்டாகவே அந்த பெயின் என்ன வேலை செஞ்சாலுமே பெயினும் வராதுன்ற அளவுக்கு இருக்கும்.
Sir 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 sir
சரி சார், எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக பண்ணிக்கோங்க. டவுட்னா கால் பண்ணுங்கள். சரிங்களா?
sir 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 sir.
Okay sir, thank you.